செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில திராவிடர் கழகத்தின் தலைவர் சிவ வீரமணி ஐயா அவர்களுக்கு தோழர் மாரி கருணாநிதி அவர்கள் சிறப்பு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்த புதுவை பிரபா அண்ணன் அவர்களுக்கு தோழர் மாரி கருணாநிதி. தூத்துக்குடியிலிருந்து பயணம் செய்து இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த விழாவினை சிறப்பித்த தூத்துக்குடி மாவட்ட பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் தோழர் இரா முத்து கணேசு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவரை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியினை செம்மையாக தொகுத்து வழங்கிய அன்பிற்கினிய தங்கை வாசுகி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக புதுச்சேரி திராவிடர் கழகத்தின் மாவட்ட தலைவர் ஐயா வரலாறு முக்கியம் அமைச்சர் போது நம்ம தங்கச்சிக்கு
இளவரசி சங்கர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு விருந்தினர் சிறப்பேற்றப்படுகிறார்.
மிக்க நன்றி. அடுத்தபடியாக அன்பரசன் ஐயா அவர்களுக்கு, நடராஜன் ஐயா இல்லைன்னு நினைக்கிறேன், நன்றி உரையாற்றி சிறப்பிக்கவிருக்கும் குப்புசாமி ஐயா அவர்களுக்கு.
ஐயா மேலே போங்க.
தொடர்ந்து எப்போதுமே எங்களுடன் ஒத்துழைப்பு நல்கி அனைத்து பணிகளையும் எடுத்து செய்து கொண்டிருக்கும் ஐயா சிவராசன் அவர்களுக்கு வாங்க ஐயா. அவரை தொடர்ந்து சென்னையிலிருந்து வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பதிவு செய்து கொண்டிருக்கும், வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கும் அரும்பாக்கம் தாமோதரன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சான்றிதழ் ஐயா இன்னும் இருக்கு, நிகழ்ச்சி இருக்கு. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் சிறப்பு செய்து சான்றிதழ் வழங்கி நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. முடி பூங்கொடி வரல. நீங்க குன்றென நிமிர்ந்தவள் குறும்படத்தில் அதை எழுதி இயக்கியவர் இளவரசி அவர்கள். அவருடைய படத்தில் நடித்த விசயலட்சுமி அம்மா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து பே பிரசாந்த் அந்த படத்தை ஒளிப்பதிவு செய்து கொடுத்த ஒளிப்பதிவாளர் பே பிரசாந்த் அவர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும். அதனைத் தொடர்ந்து குன்றென நிமிர்ந்தவள் படத்திற்கு காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு தேடி பார்த்தா அது வாசுகி தான் அங்க நின்னாங்க. அந்த வாசுகிக்கு ரதி இலக்கியா யாருன்னு பார்த்தா புதுவை பிரபா அண்ணனின் மகள். அவருடைய பரிசை அவருடைய தாய் கல்பனா பெற்றுக்கொள்வார். நினைவு பரிசும் சான்றிதழும் கல்பனா. அவரை தொடர்ந்து திரு சங்கர் அவர்களின் மகள் சாதனா அவர்கள் குரல் டப்பிங் ஆர்டிஸ்டாக அந்த படத்தில் பணியாற்றி இருக்கிறார். அவர்கள் அவருக்கு நினைவு பரிசும் சான்றிதழ். அப்பா அடுத்ததாக இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்த பிரபா அண்ணன் அவர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும். நிறைவாக குன்றென நிமிர்ந்தவள் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் திரு சங்கர் அவர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது.
குன்றென நிமிர்ந்தவள் படத்தின் இயக்குனர் இளவரசி சங்கர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் நன்றி. அடுத்ததா அடுத்ததாக தமிழ் குருதி படத்தில் குறும்படத்தில் நடித்த சு சங்கர் ஐயா, இருமொழி பாவலர், சிறுகதை சித்தர், வழக்கறிஞர், மேனாள் பள்ளி தலைமை ஆசிரியர், நடிகர் அவர்களுக்கு தமிழ் குருதி படத்தில் சிறப்பாக பணியாற்றியதற்காக சான்றிதழும் பரிசும் வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து நித்யானந்தா காருண்யா வரல. அந்த படத்தினை இயக்கிய இயக்குனர் புதுவை பிரபா அவர்களுக்கு நீங்க வந்துருங்க.
தமிழ் குருதி படத்தில் நடித்த இளவரசி சங்கர் அவர்களுக்கு நினைவு பரிசு. அவர்தான் பெரியார். அவர்தான் பெரியார்.
அவர்தான் பெரியார் ஆல்பம் படத்தில் நடித்த படத்தை படத்தின் இசைக்குழு இசையமைத்த பறையாட்டம் நடத்தி கொடுத்த தம்பி பிரசாந்த், எதிரொலி பறையாட்ட கலைக்குழுவினருக்கு பிரசாந்த் அவர்களுக்கு போங்க. அந்த படத்தின் பாடலை எழுதி அதில் நடித்து தயாரிப்பும் செய்த ஜே வாசுகி அவர்களுக்கு அவர்தான் பெரியார் அப்படின்னு உலகுக்கு பறைசாற்றிய வாசுகிக்கு வாழ்த்துகள். அடுத்ததா
இந்த படத்திலும் நடித்த இளவரசி சங்கருக்கு ஒரு நினைவு பரிசு.
டான்ஸ் ஆடிருக்கேனா? வாங்க.
அப்படியே படிங்க படிங்க படிங்க.
கலைத்திறனை வெளிப்படுத்திய இந்த கலை திருவிழாவில்
நினைவு பரிசு.
பகுத்தறிவு பாடலுக்கு நடனமாடிய பெரியார் பிஞ்சுகள் இருவரும் மேடைக்கு வரவும். செங்கொடி, தனு செங்கொடியும் பிரியாவும் பெரிய மனுஷங்க ரெண்டு பேரும் பகுத்தறிவு பாடலுக்கு நடனம் ஆடினாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. செங்கொடி நிகழ்ச்சியில எல்லாம் பேசுவாங்க, வேற கையை ஆட்டி ஆட்டி வேற பேசுவாங்க. அவங்க பெரியாரிய பெரியாரின் பேத்தி, கொள்ளு பேத்தின்னு வச்சுக்கலாம். தோழர் முத்து கணேஷ் கல்வி விழிப்புணர்வு பாடலை பாடிய தோழர் முத்து கணேஷ் அவர்களுக்கு எல்லாரும் செம்மையா கை தட்டுங்க. ஏன்னா தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காரு. காலையில மூணு மணிக்கு தொடரியில ஏறி உட்கார்ந்தாரு, இங்க வந்தாரு, இவ்வளவு நேரம் இருக்கிறாரு எந்த பதற்றமும் இல்லாம. தோழர் வீட்டுக்கு போனா என்ன திட்டு வாங்க போறாரு அது தெரியாது எங்களுக்கு.
வாங்க மாட்டார், வாங்க மாட்டார். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால பொறுமையாக போவார்.
அடுத்ததாக ரேவதி, சாதனா சங்கர். அவரை தொடர்ந்து ரேவதி ரெடியா இருங்க. சாதனா சங்கர், நாட்டிய தாரகை சாதனா சங்கர் அவர்களுக்கு
எங்க காணோம்? ஒரு ஆள் இல்லாம எப்படி
பேச்சு உரையாற்றிய ரேவதி அவர்களுக்கு ரேவதியை மேடை கழிப்போம். வந்துட்டாங்க, கை தட்டலாம் எல்லாரும். கவிதை வாசித்த புவனா, புவனா வாங்க. அவரை தொடர்ந்து கிராமிய பாடல் பாடிய குழுவினர் வாங்க. அம்மா அம்பிகா அம்மா, சிவகாந்தி அம்மா வாங்க. பிரசாந்த்
நான் ஏதோ ஒரு வேலைக்கு போறது வந்து
இன்னொன்று
பிரசாந்த், திருவேந்தன், சிவகாந்தி, வாசுகி. கிராமிய பாடல் பாடிய வாசுகி. வாசுகி ஏம்மா வாமா, இங்க வா, நான் தான், நான் தான். ஏ, நான் தான்ப்பா. ஏ, குரூப் அம்மா கொஞ்சம் வாங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே இனிமேல் உனக்கு வரும்.
அம்மா, அம்மா, இங்க வாங்க. நகைச்சுவை சொல்லி அசத்திய தோழி ஜெயந்தி அவர்களுக்கு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரோடு சேர்ந்து நகைச்சுவையை பகிர்ந்து கொண்ட போசாது குடுமா போய். அடுத்ததாக கலைத்தந்தன் சிவாஜி. வேற யார் பேர் யார் விட்டுருக்கோமா? பாட்டு பாடி அசத்திய புதுவை பிரபா, புதுவை பிரபா அவர்களுக்கு நினைவு பரிசு. இன்னும் கலைத்தந்தன் வரலையா? வாங்க வாங்க. ஜிவாஜி கணேசன், ஜிவாஜி கணேசன் நிக்கிறார் மேடையில. புதுவை பிரபா அவர்களுக்கு எல்லாரும் கை தட்டுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஐயா குப்புசாமி ஐயா எங்க இருக்கீங்க? வாங்க ஐயா, நன்றி உரையாற்ற வாங்க. அவ்வளவுதானே? யார் பேர் யாரும் விட்டுருக்கோமா? மெய்யுணர்வு படத்துல நடிச்ச மெய்யுணர்வு படத்துல நடிச்சு இந்த கைரேக ஜோசியம்லாம் பார்த்துச்சு ஒரு அம்மா. அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. அந்த கைரேக ஜோசியக்காரவங்க. அப்புறம் அந்த இல்ல இவங்க நாடி ஜோசியம் இல்ல, அது அவரு பிரசாந்த் என்ன ஜோசியக்கார, ஜோசியக்கார பிரசாந்த் ஜோசியக்காரர் வாங்க. அவருக்கு கொடுத்துட்டோம்ல, அதான் நில்லுங்க. ஆ கொடுங்கண்ணா. பிரசாந்துக்கு இல்லை, ஏற்கனவே கொடுத்தாச்சு. வந்து நில்லுங்க குரூப்ல. வாசுகி டாக்டர் அம்மா ரெண்டு பேருக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. யாருக்காவது நல்ல நேரம் கெட்ட நேரம் இந்த சோசியம் இந்த பில்லி சூனியம் ஏதாவது பார்க்கணும்னா இந்த குரூப்பை கொஞ்சம் அப்ரோச் பண்ணுங்க. நல்லா இருக்கும் வாழ்க்கை, சேமமா இருக்கும். புரிஞ்சுட்டேலா? ஆமா. இத்துடன் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நிறைவாக நன்றியுரை. நன்றியுரையாற்ற மாண்புமிகு குப்புசாமி ஐயா அவர்களை அழைக்கிறோம். வாங்க ஐயா.